அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பேச போற டாபிக் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த டாபிக்கை பத்தி பேசக்கூடாதுன்னு தான் நினைச்சேன், கடந்து போகணும்னு தான் நினைச்சேன். இருந்தாலும் எல்லாம் மீறி போயிட்டு இருக்குது அப்படின்றதுனாலதான் இந்த விஷயத்தை பத்தி நம்ம பேச வேண்டியது இருக்கு. யாரை பத்தி பேச போறோம்னு நீங்க தமிழ்நாட்டிலே பாத்திருப்பீங்க. agori kalaiarasan பத்தி தான் பார்க்க போறோம் நம்ம. அவனை பத்தி எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். தெரியாதவங்களுக்காக ஒரு சில விஷயங்களை சொல்றேன். இவர் வந்து முதல்ல ஒரு நாட்டுப்புற கலைஞனை தான், ஒரு பறை இசை கலைஞனா வந்து டிக்டாக்ல அறிமுகம் ஆகுறாரு. நிறைய பேருக்கு இவரு பிரபலமா ஆகுறாரு. இவரோட அந்த கலை வந்து அது வந்து அற்புதமான ஒரு கலை. அந்த பறை இசை அப்படின்றது ஒரு அற்புதமான ஒரு புனிதமான ஒரு கலைன்னு தான் சொல்லணும். அந்த கலையை வந்துட்டு யார் வேணாலும் போயிட்டு எடுத்தோமா கவுத்தமான்னு சொல்லிட்டு யாரும் செஞ்சிட முடியாது. யாரும் அவ்வளவு சீக்கிரம் கத்துக்கிடவும் முடியாது. அதை கத்துக்கணும்னாலே ரொம்ப பெரிய ப்ராசஸ் ஒண்ணு தேவைப்படுது. அப்படிப்பட்ட ஒரு கலைக்கு சொந்தக்காரனா இருந்துன்னு, அப்படிப்பட்ட ஒரு கலையில ஒரு நம்பர் ஒன் கிங்கா இருந்துட்டு நிறைய வீடியோல எல்லாம் அவர் பேசியிருக்காரு. நிறைய டாக்டர் பட்டெல்லாம் நான் வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. இப்படி இருந்தவர், அதாவது புகழின் உச்சத்துல இருந்த ஒருத்தன் வந்து திடீர்னு வந்துட்டு அகோரியா மாறணும், திடீர்னு வந்துட்டு நான் ஒரு சாமியாரா போறேன் அப்படின்னு சொல்லி போறான்னா அதுக்கு என்ன காரணமா இருக்கும் அப்படின்றத இந்த வீடியோல பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்ப பாத்தீங்கன்னா நான் முதல்ல தமிழ்லயே போட்டிருப்பேன், ஜக்கி கூடாரம் காலியானதுமே பிரபலங்கள் எல்லாம் agori kalaiarasan தேடி வராங்க அப்படின்னு சொல்லி போட்டிருப்பேன். அது வெறுமனே ஒரு காமெடிக்காக மட்டும் போட்டது கிடையாது. உண்மையாவே இனிமே நடக்க போறது என்ன அப்படின்னு சொன்னா அதுதான் நடக்க போகுது. ஏன்னா இங்க பிரபலங்கள்லயே நிறைய மூட நம்பிக்கை கொண்ட ஒரு பைத்தியக்கார கூட்டம் நிறைய இருக்குது. இந்த தற்குறி சந்தானம், தமன்னா, சமந்தா, அனுஷ்கா இந்த மாதிரி ஒரு மூடத்தனமான தற்குறி கூட்டம் நிறைய சினி ஃபீல்ட்ல இருக்குது. இப்ப இவங்க இந்த மாதிரி ஆளுங்க இருக்கிற வரைக்கும் இந்த மாதிரி சாமியார்கள் வந்துட்டு முளைச்சிட்டே தான் இருப்பாங்க. ஒரு ஒருத்தனா முளைச்சிட்டே தான் இருப்பாங்க. இப்போ நம்ம இதை ஏன் சொல்ல வரோம் அப்படின்னு சொன்னா, தமன்னாவா இருக்கட்டும், சமந்தாவா இருக்கட்டும், அனுஷ்காவா இருக்கட்டும், தற்குறி சந்தானமா இருந்தாலுமே சரி, இவங்களுக்கு எல்லாம் ஒரு பெரிய ஃபாலோவர்ஸ் உருவாக்கி வச்சிருக்காங்க. இப்ப இவங்களே போயிட்டு ஒரு சாமியார் கிட்ட போய் உக்காந்துட்டு அந்த சாமியார் சொல்றதெல்லாம் கேட்டுட்டு அந்த சாமியார் சொல்றதுதான் வேத வாக்கு அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டு அந்த சாமியாரை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கும்போது இவங்களை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிற பாமர மக்களாகிய ஃபாலோவர்ஸ் என்ன பண்றாங்க அப்படின்னு சொன்னா, அவங்களும் அதை விட அதிகமான மூட நம்பிக்கையில மூழ்கிடுறாங்க. அப்போ அவங்கள மிஸ்கைட் பண்றதுல, மிஸ்லீட் பண்றதுல முக்கியமான பங்கு இந்த சினிமாக்காரங்களுக்கு இருக்கு. அதனாலதான் அவங்கள நம்ம பேச வேண்டியதா இருக்குது. இப்ப இவங்க வந்துட்டு சினி ஃபீல்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டாங்கன்னாலே ஒரு கலைஞன் ஆயிடுறாங்க. ஒரு கலைஞன்னா எல்லாருக்கும் பொதுவானவங்களாயிடுறாங்க. அப்போ இவங்க பொதுவானவங்க அப்படின்ற பட்சத்துல இவங்க எந்த விஷயத்த செஞ்சாலும் அது ஒரு நாலு பேரை வந்துட்டு பாதிக்கும், நாலு பேருக்கு நல்லதும் செய்யும். அப்படி இருக்கும்போது இவங்க எது செஞ்சாலும் நாலு தடவை யோசிச்சு செய்யணும். இப்போ உங்களுக்கு ஒரு கேள்வி வரும், அப்போ நடிகர்களா இருந்தா எந்த ஒரு தனி நம்பிக்கையும் அவங்களுக்கு இருக்கப்படாதா அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கேட்கலாம். அவங்களுக்கு தனிப்பட்ட நம்பிக்கை இருக்கலாம், மதம் சார்ந்த நம்பிக்கை இருக்கலாம். இங்க இருக்கிற ஒவ்வொரு மனுஷனுக்கும் கடவுள் நம்பிக்கை அப்படின்றது, ஆன்மீகம்ன்றது வேணுமா வேணாமான்னு சொல்லி பாத்தீங்கன்னா மிக மிக முக்கியமான ஒரு விஷயம் ஆன்மீகம் தான்.
ஏன்னு பாத்தீங்க அப்படின்னு சொன்னா, காட்டு மிராண்டியா இருந்த மனுஷனை நீ தப்பு செஞ்சா கடவுள் தண்டிப்பாரு, நீ தப்பு செஞ்சா நரகத்துல தள்ளிடுவாரு அப்படின்ற ஒரு அப்படின்ற ஒரு நம்பிக்கை தான் மனுஷனை நேர்வழியில போக வைக்கிறது. இன்னொரு விஷயம் என்னன்னு பாத்தீங்க அப்படின்னு சொன்னா, தன்னோட இயலாமைய சொல்றதுக்கோ தன்னுடைய இயலாமைய சொல்லி ஆறுதல் தேடுறதுக்கோ ஒரு இடம் தேவை. அப்ப அது கடவுளா இருக்கும் பட்சத்துல ஜனங்களுக்கு ஒரு ஆறுதல் அளிக்குது. அதுக்காக கடவுள் தேவை, கடவுள் நம்பிக்கை தேவை. ஆனா நாம விமர்சிக்கிறது என்ன அப்படின்னு சொன்னா, இவங்களோட மூட நம்பிக்கை தான் நம்ம விமர்சிக்கிறோம். இவங்க கடவுள் நம்பிக்கைன்ற பேர்ல மூட நம்பிக்கையை கொண்டு போயிட்டு ஒரு சாமியார் கிட்ட அடகு வச்சு ஜனங்களெல்லாம் கூட்டிட்டு போயிட்டு ஒரு சாமியார் கிட்ட அடகு வச்சு அந்த சாமியாரை பெரிய மனுஷன் ஆக்கி விட்டு அந்த சாமியாரை கார்பரேட் முதலாளி ஆக்கி விடுறாங்க. அதை தான் நாம வந்துட்டு மூட நம்பிக்கை அப்படின்னு சொல்லிட்டு அதை உரிச்சு காட்டுறோம். இப்ப நாம கலையரசனுக்கு வருவோம். இப்ப kalaiarasan வந்துட்டு ஏற்கனவே புகழின் உச்சத்துல இருந்தவன். அவன் அந்த இசை கலையில நம்பர் ஒன்னா இருந்தவன், அதுல ஒரு பிரபலத்தை பெற்றவன். அப்படி புகழின் உச்சத்துல இருந்தவன் அந்த தொழிலை விட்டுட்டு இந்த சாமியார் தொழிலுக்கு வரணும்ன்ற அவசியம் எங்க இருந்து வருதுன்றதை நீங்க யோசிச்சு பாருங்க. அது பத்தின தெளிவான ஒரு விளக்கத்தை நான் இப்ப கொடுக்க போறேன். இப்போ நீங்க வந்துட்டு எந்த தொழிலை எடுத்துக்கினாலும் ஒருத்தனுக்கு ஒருத்தன் பெரியவன் இருப்பான். இப்போ வந்துட்டு நீங்க வந்துட்டு ஒரு அப்பா டக்கரா இருந்தீங்க அப்படின்னு சொன்னா உங்களையே மிஞ்சுற உங்களையே வாரி சாப்பிடுற ஒரு அப்பா டக்கர் ஒருத்தன் இருப்பான். ஆனா இந்த ஒரு சாமியார் தொழில மட்டும்தான் ஒருத்தனுக்கு ஒருத்தன் போட்டியா இருக்க மாட்டாங்க. நீ ஒரு பக்கம் கல்லா கட்டுற அப்படின்னு சொன்னா நான் ஒரு பக்கம் கல்லா கட்டுறேன். அப்பேற்பட்ட ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இவங்களுக்குள்ள இருக்கு. கல்லா கட்டுறது ஒண்ணு மட்டுமா அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னு சொன்னா அது மட்டும் கிடையாது. இதுல இருக்கிற இன்னும் நிறைய பெனிஃபிட் சொல்றேன் கேளுங்க. இப்ப வந்துட்டு நாம சாதாரண ஒரு மனுஷன் வந்துட்டு பெரிய மனுஷனை போயிட்டு சார் நீங்க வந்துட்டு அப்படி ஆயிருவீங்க, நீங்க இப்படி ஆயிருங்க அப்படின்னு சொன்னா நீ எல்லாம் ஒரு ஆளாடா எனக்கு சொல்றதுக்கு அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ஆனா ஒரு சாமியாருன்னு எடுத்துக்கினீங்க அப்படின்னு சொன்னா சாதாரண பாமர மக்கள்ல இருந்து முதலமைச்சர் வரைக்கும் முதலமைச்சர் வரைக்கும் கேட்பாங்க. ஏன் இதை சொல்றோம் அப்படின்னு சொன்னா, இது வரைக்கும் தமிழக அரசியல் வரலாற்றிலையும் சரி, இந்திய அரசியல் வரலாற்றிலும் சரி, இந்த சாமியார்களோட பங்கு மிகப்பெரியதா இருக்கு. இவ்வளவு ஏன் கடவுள் மறுப்பு கொள்கைய மிக தீவிரமா தன்னோட வாழ்நாள் முழுக்க ஃபாலோ பண்ண கருணாநிதி அவர்களோட குடும்பத்திலையும் இந்த சாமியார்களுக்கான அடிமைகள் அவங்க வீட்லயும் இருக்காங்க அப்படின்றதுதான் இந்த சாமியார்களோட வெற்றியை. தொடர்ந்து பாருங்க, ஜெயலலிதா அம்மா அவர்கள் இருந்த காலத்திலயும் சரி, அவங்களும் நிறைய விஷயத்துல சாமியார்களை சந்திச்சு இந்த சாஸ்திரம் ஜாதகம் பார்த்துதான் எலெக்ஷன்லயே அவங்க நிக்குவாங்க. அது போல நம்ம நாட்டோட பிரதமரான மோடி அவர்களும் கூட சாமியார்களை வச்சுதான் எல்லா முடிவும் எடுப்பாரு. அந்த மாதிரி கடவுள் மறுப்பு கொள்கை பேசுற கட்சியில இருந்தே நமக்கான அடிமைகள் கிடைக்கிறாங்க அப்படின்னு சொல்லும் போது இவனுங்களுக்கு வேற என்ன தேவை இருக்கு? அப்பேற்பட்ட நீ அரசியல்வாதியா இருந்தாலும், எப்பேற்பட்ட ஒரு ரவுடியா இருந்தாலும், எப்பேற்பட்ட ஒரு தாதாவா இருந்தாலும், எப்பேற்பட்ட ஒரு செல்வந்தனா இருந்தாலும் ஒரு சாமியாரோட கால்ல விழுந்துதான் ஆகணும் அப்படின்றதுதான் இன்னைக்கு கள நிலவரம். இது தெளிவா புரிஞ்சுக்கணும். இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு சொன்னா, பாமரனுக்கு பாமரனோட பிரச்சனையை தீக்கணும் அப்படின்னு சொன்னா ஆயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய். ஆனா ஒரு கோடீஸ்வரனோட பிரச்சனையை தீக்கணும் அப்படின்னு சொன்னா அவனுக்கு ஒரு கோடி ரெண்டு கோடி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்டயும் டாக்ஸ் போடுவாங்க. அந்த மாதிரி கொள்ள லாபம் கொட்டி கிடக்கிற ஒரு தொழில் இந்த samiyar தொழில். அடுத்தது மூணாவது பெனிஃபிட்டை கேளுங்க. இப்போ வந்துட்டு பொதுவா எல்லா தொழிலையும் நீங்க சம்பாதிக்கிற ஒரு ஒரு ரூபாய்க்கும் நீங்க வந்துட்டு டாக்ஸ் கட்டணும், கணக்கு காட்டணும். நீங்க ஒரு வியாபாரியா இருந்தா நீங்க கொடுக்குற ஒவ்வொரு பொருளுக்கும் பில்லு கொடுக்கணும். ஆனா இந்த ஒரு samiyar தொழில எந்த ஒரு விஷயத்துக்கும் நீங்க பில்லு கொடுக்கணும்னு அவசியம் இல்ல, எந்த ஒரு விஷயத்துக்கும் நீங்க வந்துட்டு டாக்ஸ் கட்டணும்னு அவசியம் இல்ல, நீங்க யாருக்கும் கணக்கு காட்டணும்னு அவசியம் இல்ல, நீங்க ஜிஎஸ்டி கட்டணும்னு அவசியம் கிடையாது. எத்தனை கோடி கிடையாது, எத்தனாயிரம் கோடி சம்பாதிச்சாலும் உங்களை கேட்க நாதி கிடையாது. நீங்க என்ன வேணாலும் பண்ணிக்கலாம். அப்பேற்பட்ட ஒரு பெனிஃபிட் இந்த ஒரு samiyar தொழில் இருக்கு. அதனால இப்ப kalaiarasan போன்றவர்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னா, எவ்வளவு பெரிய புகழின் உச்சத்துல இருந்தாலுமே கூட இவங்களுக்கு இந்த samiyar மோகன்றது ஏன் விட மாட்டேங்குது அப்படின்னு சொன்னா, இப்பேற்பட்ட பெனிஃபிட் எல்லாம் இதுல இருக்குது அப்படின்றதுனாலதான். Nithya andhaல இருந்து jakkivasudev வரைக்கும் இதைத்தான் சொல்லுது. Nithya andha வரும்பொழுது எதுவுமே இல்லாத ஒரு பரதேசியா வந்தான். அப்படி வந்தவன் இன்னைக்கு பலாயிரம் கோடிக்கு அதிபதி ஆயிட்டான். தனியா ஒரு தீவு வாங்குற அப்படின்ற சொல்ற அளவுக்கு ஒரு பெரிய ஒரு முக்கிய புள்ளி ஆயிட்டான். இது எங்க ஆரம்பிக்குது அப்படின்னு சொன்னா இந்த சாமியார்ன்ற ஒரு விஷயத்துலதான் ஆரம்பிக்குது. அது போலி சாமியார்ன்றது வேற விஷயம், ஆனா சாமியார்ன்ற தொழில தான் ஆரம்பிக்குது. jakkivasudev வந்தது வந்துட்டு சாதாரணமா ஒரு யோகா மையத்தை ஆரம்பிக்கிறதுக்காக தான். ஒரு யோகா மையத்தை ஆரம்பிக்க வந்தவன் இன்னைக்கு வந்துட்டு பத்தாயிரம் கோடி பதினஞ்சாயிரம் கோடிய ஃபண்டை வச்சு நீ வந்துட்டு ஒரு ட்ரஸ்ட்டை நீ வந்துட்டு நடத்திட்டு இருக்க அப்படின்னு சொன்னா உனக்கு எங்கத்துல இருந்து இந்த பணம் வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறதுக்கு ஒரு நாதி கிடையாது. இதெல்லாம் இவன் கண்ணு முன்னாடி வந்து போகுமா இல்லையா நீங்களே சொல்லுங்க. இப்ப இந்த ஆசை இவனை சும்மா விடுமா இல்லையா நீங்களே சொல்லுங்க. தொடர்ந்து இந்த மீடியாக்கள் என்ன பண்ணுது அப்படின்னு சொன்னா அவனை பேசி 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 அவனை பிரபலமாக்கி இன்னைக்கு பெரிய ஒரு மனுஷனா பண்ணி விட்டுட்டாங்க. சாதாரணமா ஒரு போலீஸ் சாமியாரை வந்தவனை இன்னைக்கு வந்துட்டு ஒரு பெரிய agori என்ற அளவுக்கு அவன் தான் இன்னைக்கு தமிழ்நாட்டிலேயே நம்பர் ஒன் agori அப்படின்ற அளவுக்கு அவனை ப்ரொமோட் பண்ணி விட்டுட்டாங்க. இது சாதாரணமான யூடியூப் சேனல்ஸ் மட்டும் செஞ்சிருந்தா கூட நம்ம சரி ஏத்து இருந்துக்கலாம். இதை வந்துட்டு கலைஞர் டிவில அவனை கூப்பிட்டு உக்கார வச்சு அவன் அவனுக்கு ஒரு ஸ்கிரிப்டை ரெடி பண்ணி கொடுத்து அவனை பேச வச்சு அவனை அந்த இடத்துல வந்துட்டு எதனவோ மேஜிக் பண்ண வச்சு அவனை வந்துட்டு இன்னும் மொத்த தமிழ்நாட்டுக்கு மொத்த இந்தியாவுக்கு தெரிய வச்சுட்டாங்க. கலைஞர்ன்ற பேருக்கு கூட தகுதி இல்லாத டிவி அது. தன்னோட வாழ்நாள் முழுக்க தன்னோட மூச்சு நிக்கிற வரைக்கும் கடவுள் மறுப்பையும் இந்த மூட நம்பிக்கைக்கு எதிர்ப்பையும் தெரிவிச்ச ஒரு ஆளு கலைஞர். அப்பேற்பட்டவரோட பேரை வச்சுக்கிட்டு அந்த டிவில இப்பேற்பட்ட தற்கூரிங்களெல்லாம் உட்கார வச்சுட்டு இவனுங்களை பிரபலமாக்கி பெரிய ஆளாக்கி விட்டுட்டு இருக்காங்க. அவங்களோட வேலையை பாத்தீங்களா? இவன் வந்துட்டு சாதாரணமா agori ஆயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆர்வ கோளாறுல வந்தவன் கிடையாது. இவன் ப்ரீ பிளானடா வந்திருக்கவன். அவன் வந்துட்டு வெல் பிளானடா வந்திருக்கிறான். அந்த ஜடை பாத்தீங்க அப்படின்னு சொன்னா அவனோட முடிய அவன் ஆர்டிபிஷியலா எடுத்து பின்னி அவனோட முடிக்கு கொஞ்சோண்டு முடி வளர்த்து ஆர்டிபிஷியலா எடுத்து ஒரு அகோரிக்கான சிஸ்டத்தை ரெடி பண்ணி வச்சிருக்கான்.
அப்பேற்பட்ட சிஸ்டத்தை ரெடி பண்ணி வச்சுட்டு ஒரு வெல் பிளானடா வந்திருக்கான். எப்படி எல்லாம் இருந்தா ஜனங்களை ஏமாத்த முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பிளானா வந்திருக்கான். இவன் எப்படி அகோரியா மாறினா அப்படின்றதுக்கு ஒரு கதையை சொல்றான். எனக்கு வந்துட்டு காளி தரிசனம் கொடுத்துச்சு அப்படி. எப்படிடா கொடுத்துச்சு அப்படின்னு சொன்னா, உடம்புல ஒட்டு துணி இல்லாம அம்மனை கட்டையோட என் முன்னாடி வந்து நின்னு எனக்கு தரிசனம் கொடுத்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு மூதேவி பிட்டு படத்தை பார்த்துட்டு வந்து நம்ம கிட்ட வந்துட்டு நான் காளியை பார்த்தேன், அதை பார்த்தேன், இதை பார்த்தேன் அப்படின்னு கதை அளக்குறான். இப்போ நம்ம காளி அப்படின்றத என்ன அப்படின்றத பாத்துருவோம். காளி அப்படின்றது கிராமப்புறத்துல வந்துட்டு பாமர மக்களோட சிறு தெய்வங்கள். அதுல ஒண்ணுதான் காளி. சில மக்களோட குல தெய்வமா கூட இருக்கு. அப்பேற்பட்டதான் காளி. ஆனா காளின்ற விஷயத்துக்கு ஒரு தெளிவான ஒரு விளக்கத்தை ஒரு சாமியார் கொடுத்திருக்காரு. அவர் வந்துட்டு இவனை மாதிரி போலி சாமியாரோ இந்த மாதிரி கேலி சாமியாரோ கிடையாது. அவர் வந்துட்டு உண்மையான சாமியார், உண்மையான துறவி. அவர் சொல்றாரு, என்ன சொல்றாருன்னு கேளுங்க.
காளின்னு ஒரு தெய்வம் இருக்கா?
இருக்குன்னு நம்புறாங்க சில பேர்.
இல்லவே இல்லை. காளிங்கிற ஒரு தெய்வமே இல்லை.
ஆ.
ஆனா பிரபஞ்சத்துல பிளாக் ஹோல்னு ஒரு விஷயம் இருக்கு.
ஆமா.
இருக்கா?
ஆ.
பிளாக் ஹோல் படிச்சிருப்பீங்களே, வானவியல் சாஸ்திரம் படித்தவனுங்கெல்லாம் புரிஞ்சிருக்கும்.
ஆம். ம்.
பிளாக் ஹோல் சூரியனே முழுங்கிரும், அப்ப பூமியை மாத்திரம் அதையும் முழுங்கிரும். காளிலாம் ஒரு விஷயம் தான், அதான் காளி. பிளாக் ஹோல் தான் காளி.
இதுதான் உண்மை. இத வந்துட்டு இவன் எனக்கு காளி தரிசனம் கொடுத்துச்சு, அம்மனை கட்டையா தரிசனம் கொடுத்துச்சு அப்படின்றான். எப்படிடா அகோரியான அப்படின்னு சொன்னா, நான் காசிக்கு போனேன், காசில போயிட்டு பணத்தை பிச்சு சாப்பிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ வர போடுறான். அந்த வீடியோல என்னடா அப்படின்னு சொன்னா, ஏதோ பணத்தை சாப்பிடுவானா அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ பணத்தை கையை எடுத்துட்டு வந்து சாப்பிடுவானோ இல்ல பணத்தை போட்டு அறுத்து பிச்சு எடுத்து சாப்பிடுவானோ அப்படின்னு பார்த்தா, ஒரு பொட்டலத்துல பர்ஃபி கட்டின்னு வர மாதிரி எடுத்து வந்து கொடுக்குறாங்க. அதை எடுத்து பல்பம் சாப்பிடுற மாதிரி சாப்பிடுறான். இதை நம்புற அளவுக்கு நம்ம தற்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவன் நினைக்கிறான். மக்களை முட்டாள் ஆக்கணும் அப்படின்ற நினைப்பு ஒரு மனுஷனுக்கு வந்துருச்சு அப்படின்னு சொன்னா அவனோட வேஷங்கள் வந்துட்டு எக்கச்சக்கமா இருக்கும். அதுல ஒரு வேஷம் தான் இந்த சாமியார்ன்றது, அகோரிகள் அப்படின்றது. ஜனங்களை வந்துட்டு எதேதோ மோசடி பண்ணாங்க. எம்எல்எம்னு சொல்லி ஆரம்பிச்சாங்க, இன்னும் என்னென்னவோ கன்றாவிங்களை ஆரம்பிச்சு ஜனங்களை ஏமாத்தினாங்க. அதுல எல்லாம் மாட்டிக்கிட்டு தூக்கி உள்ள வச்சுட்டாங்க. ஆனா இது வரைக்கும் யாரையுமே தூக்கி உள்ள வச்சு நொங்கு எடுக்காத ஒரே ஒரு விஷயம் அப்படின்னு சொன்னா இந்த போலி சாமியாருங்களை மட்டும்தான் இன்னும் தூக்கி உள்ள வச்சு நொங்க கழட்டல. ஏன்னா அது நம்பிக்கையை சார்ந்தது அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்துட்டு ஜனங்களோட நம்பிக்கையை சார்ந்தது கிடையாது, ஜனங்களோட மூட நம்பிக்கையை சார்ந்தது. இந்த மூட நம்பிக்கையை யூஸ் பண்ணி இவன் என்ன பண்றான் அப்படின்னு சொன்னா நல்லா கல்லா கட்டிடுறான். இப்ப இந்த கல்லா கட்டிட்டு வந்தவங்களோட பிரச்சனை தீராது. இவனுங்க சொல்றது எல்லாம் என்ன அப்படின்னு சொன்னா, இவன் அங்க போனதுக்கு அப்புறம் நமக்கு இருக்கிற பிரச்சனையை தான் அவன் இன்னொரு டைம் சொல்றான். அதை சொன்னதுமே நாம என்ன நினைச்சிரோம், ஓ அவன் கண்டுபிடிச்சிட்டான், நமக்குள்ள ஊடுருவி நம்ம பிரச்சனையை கண்டுபிடிச்சிட்டான் அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டு அவங்க கிட்ட காசு எடுத்துட்டு போய் கொட்டுறோம். அப்படி எல்லாம் ஒண்ணுமே கிடையாது. எல்லா மனுஷனுக்குமே இருக்கிற பிரச்சனை அவனும் அனுபவிச்சிருப்பான், அந்த சாமியாரும் அனுபவிச்சிருப்பான். இந்த பிரச்சனை உனக்கு இருக்கும் அப்படின்றதான் அவன் அவனுங்களுக்கு டீச் பண்றது என்ன அப்படின்னு சொன்னா, எல்லா மனுஷனுக்குள்ளயும் பொதுவா இருக்கிற பிரச்சனை என்ன அப்படின்றத நீ வந்ததுமே அவங்க கிட்ட சொல்லிட்ட அப்படின்னு சொன்னா, அதை அவங்க ஏத்துக்கினாங்க அப்படின்னு சொன்னா அவங்க உனக்கு அடிமை அப்படின்றதான் இந்த சாமியாருங்களுக்கு டீச் பண்றாங்க. இதை தெளிவா கத்துக்குன்னு வந்து தெளிவா மக்களை முட்டாளாக்குறாங்க. பொதுவா நீங்க தொடர்ந்து பாத்தீங்கன்னா இந்த ஃபீல்டுக்கு வர்றவங்க எல்லாருமே தெளிவா படிச்சு கை தேர்ந்தவங்க தான். எல்லா நாட்டிலையும் படிப்பை வந்துட்டு மக்களை எஜுகேட் பண்றதுக்கோ மக்களை வந்துட்டு அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போறதுக்கும் தான் யூஸ் பண்ணுவாங்க. ஆனா நம்ம நாட்டுல மட்டும்தான் மக்களை வந்துட்டு எப்படியெல்லாம் ஏமாத்தலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. நான் முதல்ல சொன்னதான் இப்பவும் சொல்றேன், கடவுள் நம்பிக்கையும் ஆன்மீகமும் மனுஷனுக்கு தேவையா இல்லையான்னு பாத்தீங்கன்னா மிக மிக அவசியமான விஷயம் தான். நம்ம கடவுள் நம்பிக்கையை நம்ம விமர்சிக்க போறது இல்ல. ஆனா கடவுள் நம்பிக்கைன்ற பேர்ல இது போல மூட நம்பிக்கைகளை வச்சு கல்லா கட்டிட்டு இருக்கிற இந்த மாதிரி போலி சாமியார்களை தோலை உடிச்சு தொங்க விடுறது மட்டும்தான் நம்மளோட தலையாய கடமை. நன்றி.